இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தை தரும் செடிகள், மகாலட்சுமியின் வரவை கொடுக்கும் செடிகள், தரித்திரத்தை விலக்கக்கூடிய செடிகள்.
7 செடி சொல்றேன். இந்த 7 செடிகள் உங்க வீட்டுல இருந்துச்சுன்னு சொன்னோம்னா அசுரத்தனமான வளர்ச்சியும் நிறைய தெய்வீக ஆற்றல் உங்க வீட்டுல வர்றதையும் நீங்க கண் கூட பார்க்க முடியும். அந்த 7 செடி கிடைக்கிறது செடிகள்னாலே உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் தான். ஸோ நமக்கு நல்ல 7ல இருந்து 8 செடிகள் நீங்க உங்க வீட்டுல இருக்குன்னு சொன்னாலே அஷ்ட ஐஸ்வர்யங்கள் உங்களுக்கு தேடி வரும். நிறைய தன ஆகாஷணங்கள் பெருகும். ஸோ அசுரத்தனமான வளர்ச்சியை நீங்க கண் கூட வித்தின் 3 மந்த்ஸ்ல பார்க்கலாம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தை தரும் செடிகள், மகாலட்சுமியின் வரவை கொடுக்கும் செடிகள், தரித்திரத்தை விலக்கக்கூடிய செடிகள். இத்தனை வெரைட்டில செடி இருக்கா? நிச்சயமா இருக்குங்க. என்ன மாதிரி செடிகளை நம்ம வீட்டுல வளர்ப்பது சிறப்பு அப்படிங்கறத தான் சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரொம்ப சிறப்பு. நல்லா பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுட்டு செடியை பத்தி பேசுறதுக்காக வந்திருக்கோம். சொல்லுங்க, என்ன மாதிரி செடிகளை வந்து வீட்டுல வளர்க்கறது வந்து சிறப்பு?
நீங்க கேள்வி கேட்டா பதில் சொல்றது முன்னாடி குரு வணக்கம் தான். குரு வணக்கத்தை சொல்லிட்டு அதுக்கான விஷயங்களை சொல்றேன்.
கண்டிப்பா.
சரிங்களா? என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால போற்றப்படும் காளி மாதாஜி அம்மாவின் பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடம். இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கக்கூடிய பாக்கியத்தை அந்த புவனேஸ்வரி அம்பாலே கொடுத்திருந்தா அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து என் குரு சாதனை பண்ணியிருக்காரு. அந்த குரு பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள். இப்ப தத்தகிரியில வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கான வேலைகள் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த தத்தகிரியான வந்து பாத்தீங்கன்னா இருந்து அந்த தத்தகிரியில நிறைய பூஜை பண்ண பொட்டு சுவாமிகளோட பொற்பாதங்களை அணுகி இன்னும் நிறைய குருமார்கள் எனக்கு இருக்காங்க. இப்போ சமீபத்துல கூட என்னோட குருவுக்கு இன்னொரு குரு கால் பண்ணி நான் பாலாஜியை பார்த்தே ஆகணும், பேசியே ஆகணும் அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்ததா சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவங்க கொடுத்த அந்த குரு மந்திரத்தை இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொல்றதை அவங்க பார்த்துருக்குறாங்கன்னும் பொழுது, என்னை ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. செடிகள் அப்படின்றது இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு பேஷன் ஆகி போச்சு. எல்லாரும் மாடி தோட்டம், என் வீட்டு மாடி தோட்டம், என்னோட கார்டன் பாருங்க, ஆமா மாடி தோட்டம் மாடி தோட்டம்னு இருக்கு.
ஆமா, டூர்ல இல்ல, எல்லா யூடியூப் டூர்லயும் கண்டிப்பா இந்த மாடி தோட்ட டூர் இருக்கும்.
எதனாலனா விவசாயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு போறதுனால எல்லாரும் வீட்டு மாடியிலயாவது சின்ன சின்ன தொட்டிலையாவது நான் இது வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பாருங்க.
குறைஞ்சிச்சு.
எங்க வீட்டுல பாருங்க இப்ப அத்திப்பழம் காய்ச்சிருக்கு, எங்க வீட்டுல பாருங்க மாம்பழம் காய்ச்சிருக்கு, எங்க வீட்டுல பாருங்க பலாப்பழம் காய்ச்சிருக்குன்னு சொல்லி அவங்கவுங்க போடுறாங்க. சோ இதுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து செடிகள் நம்ம வீட்டுல வச்சிருக்கிறது தான். ஒரு 7 செடி சொல்றேன். இந்த 7 செடிகள் உங்க வீட்டுல இருந்துச்சுன்னு சொன்னோம்னா அசுரத்தனமான வளர்ச்சியும் நிறைய தெய்வீக ஆற்றல் உங்க வீட்டுல வர்றதையும் நீங்க கண் கூட பார்க்க முடியும். அந்த 7 செடி கிடைக்கிறது பெரிய விஷயம். அதுல ஒரு செடி நான் இன்னைக்கும் தேடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அது நர்சரியிலாம் கிடைக்காது. அதனால சோ முதல் செடி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா துளசி தான். தூய்மையின் அடையாளம், லக்ஷ்மி கடாட்சம் கொடுக்கக்கூடியது. துளசியில 2 துளசி இருக்குது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண துளசின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு டார்க் ப்ரௌனிஷ் கலர்ல இருக்கும். இன்னொன்னு சாதா துளசி. இந்த 2 துளசி. அதுக்கு அடுத்தது மூணாவது வந்து பாத்தீங்கன்னா தொட்டாச்சினிங்கி. இந்த தொட்டாச்சினிங்கி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன்ஸ் கொடுக்கும். நாலாவது வந்து இந்த மூணுத்தையுமே ஒரே இதுல வைக்கணும்.
ஓ, தொட்டாச்சினிங்கி துளசி,
ஒரே கருந்துளசி, நார்மல் துளசி, இந்த மூணுத்தையும், அதாவது கிருஷ்ண துளசின்னு பேரு. இந்த தொட்டாச்சினிங்கி, இந்த மூணுமே ஒரே இதுல.
கிருஷ்ண துளசி, நார்மல் துளசி, தொட்டாச்சினிங்கி மூணுத்தையும் ஒரே.
ஏன்னா நர்சரியில இப்ப தொட்டாச்சினிங்கெல்லாம் விற்கிறாங்க.
ஆமா, கிடைக்குது.
அதனால இது மூணுமே உங்களுக்கு நர்சரியில கிடைச்சிரும். இது மூணுமே ஒன்னா வச்சிடுங்க. அடுத்தது மருதாணி செடி.
சூப்பர்.
சோ யமனையே வீட்டுக்குள்ள அண்ட விடாது, வைத்தவர்களை 5 நாட்கள் யமனையே நெருங்க விடாமல் லக்ஷ்மி கடாட்சம் கொடுக்கக்கூடிய மருதாணி. அதுக்கு அடுத்தது பிரம்ம கமலம். சோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பூக்கும். அது பூக்கும் பொழுது நம்ம வந்து அது இரவு நேரத்துல தான் பூக்கும். பெரும்பாலும் நைட்ல ஆர்த்திலாம் எடுத்து அதை வரவே இருக்கணும். அதுக்கு அடுத்தது ஆறாவது செடி வாடாமல்லின்னு சொல்லிட்டு ஒரு செடி.
வாடாமல்லி.
ஸோ இந்த பூக்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மாலை கட்டுறதெல்லாம் பார்ப்பீங்க. ஸோ அது உதிர்ந்து உதிர்ந்து அதுவே நிறைய முளைச்சிக்கிட்டே இருக்கும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டார்க் இந்த ராணி கலர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஏழாவது பிரம்ம தண்டு, இதுதான் கிடைக்காது.
தண்டு
ஸோ இந்த 6 செடிகள் உங்களுக்கு நர்சரியில கம்பல்சரி கிடைச்சிடும்.
கிடைச்சிரும்.
இந்த பிரம்ம தண்டு அப்படின்றது ஏழாவது செடி, இது கிடைக்காது. இந்த 7 செடிகள் ஒரு சேர நம்ம வீட்டுல வச்சுட்டு அந்த வீட்டுல இருக்கக்கூடிய வைப்ரேஷன்ன்றது அளப்பரியதா இருக்கும். ஏன்னா பிரம்மனோட தண்டு, அந்த பிரம்ம தண்டுனா பெருமாளோட நாபி கமலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல பூவா வர்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மானா படைக்கிறது. அதே போல பிரம்ம கமலம் அப்படின்றது, கமலம்னா தாமரைன்னு சொல்லுவாங்க.
தாமரை.
அந்த தாமரை போல பிரம்மனோட இதுல உதயம் அது. ஏன்னா தாமரை மேலதான் பிரம்மன் உட்கார்ந்துருக்காரு, அது லக்ஷ்மி கடாட்சம். இந்த கிருஷ்ண துளசி, அதுக்கப்புறம் இந்த நார்மல் துளசி, தொட்டாஞ்செடி, இது வந்து வசிய தன்மை கொடுக்கும். அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு விதமான தெய்வீக வசிய தன்மையை கொடுக்கும். ஸோ எங்க போனாலும் படாஃபட்டுன்னு வேலை முடிகிறது. ஸோ தொட்டது துலங்குது, கேட்டது கிடைக்காது, நினைச்சது நடக்குது, இது எல்லாமே அந்த மருதாணி இலையால அர்ச்சனை பண்ணி அந்த மருதாணி இலையை வந்து நிழல்ல உலர வச்சு நல்லா அரைச்சு மைய அரைச்சு கைகள்ல வைக்கிறதுனால உங்களுக்கு பண வரவு இருந்துகிட்டே இருக்கும். இந்த 7 செடிகள், அந்த வாடாமல்லி, வாடாமல்லின்றது இறைவனுக்கு நீங்க சமர்ப்பிச்சாலும் அது வாடி போனாலும் மறுபடியும் நீங்க உதிர்த்து போட்டீங்கன்னா மறுபடியும் துளுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த வாடாமல்லி எப்படி வந்து மல்லினாலே வசியம்னு அர்த்தம். அந்த மல்லிகை பூ வாசனை, அது வாசனை எல்லாம் வராது. ஆனா இந்த வாடாமல்லியோட தன்மை வந்து நம்மளை வாடவே விடாது. அதாவது வாட விடாது இந்த சென்ஸ் கஷ்டத்துல விடாது, கஷ்டம் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான செடி. இந்த 7 செடிகள் நீங்க வந்து வீட்டுல வச்சு இறைவனை வழிபாடு பண்ணி இந்த 7 செடிகளுக்கு நீங்க தொடர்ந்து தனி இதுல இன்னொன்னு செடி வேணும்னு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னதுதான் கற்பூர வள்ளி. ஸோ கற்பூரம் வள்ளி அப்படின்றது வள்ளி வந்து உங்களுக்கு தெய்வீக தன்மை. அதுல இலையில வந்து நம்ம பிரசாதம் வைக்கிறது, இல்லை விளக்கேற்று தூபதீபம் காட்டுறது, இந்த மாதிரி வச்சுக்கலாம். எல்லாமே நல்ல மாற்றத்தை கொடுக்கும், தொடர்ந்து நம்மளோட கடன் பிரச்சனை அடைக்க உதவும். ஸோ இந்த மாதிரி செடிகள்னாலே உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் தான். ஸோ நமக்கு நல்ல இடம் இருக்குன்னா சந்தன மரம் கூட வைக்கலாம். அந்த சந்தன இலைகளால கூட அர்ச்சனை பண்ணலாம். இதெல்லாமே ஐஸ்வர்யம் தான். சில சில சிறு விஷயங்கள் பண்றதுனால நிறைய மாற்றம் இருக்கும். அந்த 7 செடியை நான் தேடும் பொழுது துளசி பார்த்தேன், கருந்துளசி பார்த்தேன். அது ஏதோ இப்போ ஏதோ மின்ட் துளசின்னு ஒன்று வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி துளசி எல்லாம் இருக்கு. ஸோ மின்ட் துளசி வைக்கலாமான்னு கேட்காதீங்க, கண்டிப்பா வைக்க கூடாது.
வைக்கக்கூடாது.
அது வந்து பாத்தீங்கன்னா அது நம்மளோட வித்தியாசமா இருந்துச்சு. ஆனா அதோட அந்த இலையோட வாசனை வளர்த்துக்கலாம், அது தனியா வச்சிடணும்.
வேணா ஆசைக்கு வளர்த்துக்கலாம்.
ஆனா இந்த 7 செடியோட வைக்க கூடாது. நான் மறுபடியும் சொல்றேன், 3 செடி ஒன்னா வைக்கணும். கிருஷ்ண துளசி, சாதா துளசி, தொட்டாச்சினிங்கி, பிரம்ம கமலம் தனியா வைக்கணும்.
தொட்டாச்சினிங்கி.
அதுக்கப்புறம் வாடாமல்லி தனியா வைக்கணும். பிரம்ம தண்டு கிடைச்சதுன்னா தனியா வைங்க. மருதாணி தனியா வைங்க. ஏன்னா அதெல்லாம் பெருசா வளரக்கூடிய. ஸோ இந்த 7 செடிகள் கற்பூரவள்ளியை தனியா வச்சுக்கிடுங்க. ஸோ இந்த 7ல இருந்து 8 செடிகள் நீங்க உங்க வீட்டுல இருக்குன்னு சொன்னாலே அஷ்ட ஐஸ்வர்யங்கள் உங்களுக்கு தேடி வரும். நிறைய தன ஆகர்ஷணங்கள் பெருகும். ஸோ அசுரத்தனமான வளர்ச்சியை நீங்க கண் கூட வித்தின் 3 மந்த்ஸ்ல பார்க்கலாம்.
சூப்பர் ஜி. அசுரத்தனமான வளர்ச்சி அப்படிங்கும் போதே நமக்கு ஒரு உற்சாகம் வருது. நிச்சயமா உழைப்போட கூடிய இந்த செடிகளை நீங்க வளர்க்கும் போது கண்டிப்பா உங்க இல்லங்கள்ல அசுரத்தனமான வளர்ச்சி, பிரம்மாண்டமான வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்படும். நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியா உங்க வீடு வந்து அமையும். சின்ன தொட்டிலையாவது வாங்கி வளர்த்துக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனோட சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி. சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.